ஓம் ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். Bhagavad Gita chapter number 10, ஸ்லோகம் நம்பர் 25, 25 ஸ்லோகः. முதல்ல ஸ்லோகம் பார்க்கலாம். மகர்ஷீணாம் பிரகுரகம் கிராமஸ்யேகமக்ஷரம் யஜ்ஞானாம் ஜப யஜ்ஞோஸ்மி ஸ்தாவராணாம் ஹிமாலயः. மூணு பதச்சேதம் இருக்குது, எழுத ஆரம்பிங்கோ. பிருகு ரகம், பிருகுஹு ப்ளஸ் அகம், கிராமஸ்மேகமக்ஷரம், கிராம் ப்ளஸ் அஸ்மி ப்ளஸ் ஏகம் ப்ளஸ் அக்ஷரம், ஜப யஜ்ஞோஸ்மி, ஜப யஜ்ஞக ப்ளஸ் அஸ்மி. இப்போ அன்வயக்கரம் பண்ண சமஸ்கிருத பதங்கள் அதனுடைய கரஸ்பாண்டிங் மீனிங் பார்க்கலாம். எழுத ஆரம்பிங்கோ. அகம் நான், மகர்ஷீணாம் மகரிஷிகளில், பிருகுஹு கு name of the person, gram மந்திரங்களில், ஏகம் அக்ஷரம் ஓரெழுத்து மந்திரமாக, அஸ்மி இருக்கிறேன், யக்ஞானாம் வேள்விகளில், ஜப யஜ்ஞக ஜப வேள்வி, ஸ்தாவராணாம் அசையாதவற்றில், ஹிமாலயக இமய மலையாக, அஸ்மி இருக்கிறேன். சம்மரி படிக்கிறேன். நான் மகரிஷிகளில் பிருகுவாகவும், மந்திரங்களில் ஓரெழுத்து மந்திரமாகவும், வேள்விகளில் ஜபவேள்வியாகவும், அசையாதவற்றில் இமயமலையாகவும் இருக்கிறேன். சமாப்தம். இந்த சமஸ்கிருத பதங்கள் அதனுடைய கரஸ்பாண்டிங் மீனிங் உள்ள டெக்ஸ்ட்டு டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்க்கில் இருக்குது. Whoever wants it can make use of it. தன்யவாதக.